ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, வருகின்ற ஜூலை மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை ஆன்லைனில் நலமாக வாழ அழகான யோகா அப்படிங்கிற ஒரு பயிற்சி கொடுக்குறேன். இது வந்து எழுபத்தி ஆறாவது பயிற்சியாக இந்த ஆன்லைனில் கொடுக்குறோம். நிறைய நபர்கள் பலனடைந்திருக்காங்க. ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் ஆரோக்கியமாக வாழ்வதற்குரிய ஆரோக்கிய குறிப்புகள், முத்திரைகள், எளிமையான நாடி சுத்தி, பிராணாயாம பயிற்சி, வாதம் பித்தம் சிலேத்துமம் நன்றாக இயங்கக்கூடிய பயிற்சிகள், பிராணாயாம பயிற்சிகள், நலம் தரும் நாற்காலி யோகா, ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி யோக பயிற்சிகள் செய்வது, அதே மாதிரி ஒவ்வொரு வயது, இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய வயது, உங்களது உடல்நிலை, அதற்கு ஏற்ப நீங்கள் என்ன முத்திரைகள் ப்ராக்டிஸ் பண்ணணும், எந்த மாதிரி பந்தங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், சக்கரா தியானம், மன அழுத்தத்தை நீக்கி மன அமைதியை கொடுக்கக்கூடிய சக்கரா தியானம், இந்த சக்கரா தியானத்தின் மூலமாக நாளமில்லா சுரப்பிகளை எப்படி சிறப்பாக இயங்கச் செய்வது, சுகர், அதே மாதிரி மூட்டு வலி, இரத்த அழுத்தம், முதுகு வலி, கழுத்து வலி, ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இவையெல்லாம் வராமல் இருப்பதற்குரிய முத்திரைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் இதற்கு சரியான ஒரு தெரப்பியாக எப்படி எடுத்துக்கிடணும், உங்கள் வயதுக்கு ஏற்ப எந்த மாதிரி முத்திரைகளை ப்ராக்டிஸ் பண்ணணும், அதே மாதிரி ஜென்ரலாக வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்குரிய உணவு முறைகள், இவை அனைத்துமே எனது கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருட யோகா அனுபவங்களை சர்க்குரு சிரோபிக்ஸினுடைய பரிபூரண அனுக்கிரகத்தோடு இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ப கொடுக்குறேன். இது ஒரு நல்ல வாய்ப்பு, இது எல்லாருமே கலந்துக்கிடலாம். இதுக்கு ஒரு வயது வரம்பெல்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை இந்த பயிற்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக யார் யார் கலந்து கொள்கின்றீர்களோ அவர்களிடம் கூகுள் மீட்டில் இண்டிபெண்ட்டாக பேசிடுவேன். உங்களது உடல்நிலை என்ன, உங்களுடைய மனநிலை, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது எல்லாம் நோட் பண்ணிக்கிடுவேன். சனிக்கிழமை பயிற்சி காமனாக நடக்கும் ஆன்லைனில். பயிற்சி முடிஞ்ச உடனே உங்களுக்கு நீங்கள் என்னென்ன இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு என்ன முத்திரைகளை செய்யணும், என்ன மூச்சு பயிற்சி செய்யணும், என்ன உணவு முறை, இது உங்களுக்கு ஒரு இண்டிபெண்டன்ட் சீட்டாக அனுப்பிச்சிருவோம். ஒரு வாட்ஸ்அப் குரூப், இதில் யார் யாரெல்லாம் அட்டன் பண்ணுறீங்களோ அந்த வாட்ஸ்அப் குரூப் அப்படியே இருக்கும். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டுக்கலாம். உங்களுக்கு விளக்கம் மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் விளக்கம் கொடுத்துருவேன். என்னென்ன கற்றுக்கிட்டீங்களோ அது வந்து உங்களுக்கு புக்கு பிடிஎஃபாகவும் வீடியோவாகவும் குரூப்பில் போட்டுருவோம். ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இது உடலில் பிரச்சனை உள்ளவங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ ஜென்ரல் ஹெல்த்தில் இருக்கீங்களா, இன்னும் நன்றாக சிறப்பாக நமக்குள் இருக்கக்கூடிய டேலண்ட்டை வெளிப்படுத்தணும், அந்த திறமையின் மூலமாக சிறப்பாக வாழ வாழணும். அதற்குரிய முத்திரைகள் என்ன, எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்கணும், நூற்றி இருபது வயது வரை ஆரோக்கியமாக வாழ்வதற்குரிய அந்த எளிமையான பயிற்சி முறைகள் தான். இந்த வாய்ப்பு எங்கிருந்தாலும் நேரில் வரணும்னு அவசியமே இல்லை, ஆன்லைன்லேயே கற்றுக்கிடலாம். இதற்கு வந்து பயிற்சி கட்டணம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சுருக்கோம். சைடில் கிளிக் பண்ணுங்கள், அதனுடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் அதை பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர், வாட்ஸ்அப் நம்பர் எங்களுக்கு அனுப்பிச்சிருங்க, ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம். பயிற்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக யார் யாரெல்லாம் கலந்து கொள்கின்றீர்களோ ஒவ்வொருவரிடமும் இரண்டு நாட்களுக்கு முன்பாக இண்டிபெண்ட்டாக கூகுள் மீட்டில் உங்களது குறைபாடுகளை கேட்டு நோட் பண்ணிக்கிடுவேன். அப்புறம் நீங்கள் பயிற்சியில் அட்டன் பண்ணிக்கலாம். வாய்ப்பை பயன்படுத்தி ஒவ்வொருவரும் ஆரோக்கியமாக வாழ அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.